ரொம்ப அருமையாக பேசிட்டாங்க. இவங்க நம்ம பட்டிமன்ற முறையை தெரிஞ்சிருக்காங்க. என்னுடைய பட்டிமன்றத்துலேங்க கடைசியில் நியாய தராசுன்னு ஒன்று வைப்பேன். அந்த நியாய தராசை வச்சுட்டு தந்தைக்கு சில பாயிண்ட்ஸ் போடுவேன், தாய்க்கு சில பாயிண்ட்ஸ் போடுவேன். அப்படி போட்டுட்டு தான் நான் தீர்ப்பு சொல்லுவேன். இப்போ அதை வந்து ஞாபகமாக வச்சுருக்காங்க. அதை ஆரம்பத்தில் சொன்னாங்க. சொல்லிட்டு இப்போ நீங்கள் சொன்னதில் என்னுடைய தராசில் 2 பாயிண்ட் போகிறதுக்காக வச்சுருக்கேன். அதே போல் சார் சொன்னதில் தராசில் போகிறதுக்காக 2 பாயிண்ட் வச்சுருக்கிறேன். இப்போ என்னாச்சுன்னா அங்கேயும் 2 பாயிண்ட்டு இங்கேயும் 2 பாயிண்ட் ஆயிடுச்சு. இப்போ இனி வரக்கூடியவங்க தான் அவங்களுடைய அணியை தூக்கி நிறுத்தணும். இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னாங்க, நமக்கு 8:30 வரைக்கும் தான் அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதனால் அதிகமான நேரம் ஆயிடுச்சுன்னா தீர்ப்பு ஒத்தி வைக்கப்படும் அப்படின்னு நான் சொல்லிடுவேன் இல்லைன்னா அடுத்த. அதனால் எனக்கு கடைசியில் ஒரு 15 நிமிஷ நாள் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா தீர்ப்பு சொல்ல முடியும். ஆகவே 10 நிமிடங்களுக்குள் அன்புடன் முடிக்கும்படி கேட்டுக்கொண்டு, அடுத்தபடியாக தாயே அப்படிங்கிற அணிக்காக வந்து இவங்களுக்கும் நம்ம ராமர் கோயிலில் ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. கவிமதி அப்படிங்கிற பட்டம் கொடுத்துருக்காங்க. கவிமதி திருமதி எஃப் ரோஸ்லின் தீபா அவர்கள் தாயே அப்படிங்கிறதுக்கு பேச வராங்க. இவங்க ஒரு கணித ஆசிரியர். கலைமகள் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் ப்ளஸ் 10th +2 வரைக்கும் கிளாஸ் எடுக்கிறாங்க. இவங்க கணித ஆசிரியர்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு நகைச்சுவை ஞாபகம் வருது. என்னன்னாங்க, நம்ம வயல் வெளியில் வைக்க போர்னு ஒன்று இருக்கும். இங்கே இருக்கிறவங்க சென்னையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. வைக்கப்போர் அப்படின்னா இந்த நெல்லில் இருந்து வரக்கூடிய புல்லெல்லாம் கட்டி கட்டி வச்சுருப்பாங்க, அது பேர் வைக்கப்போர் போர். ஒரு ஆசிரியர் கேட்குறாரு, இந்த இடத்துல 5 வைக்கோல் போர் இருக்குது, அங்கே 3 வைக்கோல் போர் இருக்குது, அங்கே 2 வைக்கோல் போர் இருக்குது, எல்லாத்தையும் சேர்த்துனா என்ன வரும் அப்படின்னு ஆசிரியர் கேட்குறாரு. உடனே பையன் சொல்கிறான், எல்லாத்தையும் சேர்த்தா ஒரே புல்கட்டு தான் வரும் அப்படின்ட்டான். அந்த அளவுக்கு பையன், இவங்க கேட்டது 5 3 8 10ன்னு சொல்லணும், அவன் எல்லாத்தையும் எல்லா புள்ளியும் ஒன்றா சேர்த்திட்டா ஒரே புல்கட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற மாரி மாணவர்கள் இருக்காங்க என்று சொல்லி இந்த அணியை நீங்கள் தான் தூக்கி நிறுத்தணும். வாருங்கள் வாருங்கள்.
பட்டிமன்றத்திற்கு வந்ததொரு அழைப்பு, கொடுக்கப்பட்டதோ நல்லதொரு தலைப்பு. அந்த அழைப்பினை ஏற்று என் தலைப்பினை புரிந்து என் பேச்சிலே தரப்போகிறேன் ஒரு விருந்து. அந்த விருந்திலே மதிமயங்கி எங்கள் அணிக்கே தீர்ப்பினை சொல்ல போகும் எங்கள் நடுவர் அவர்களை வணங்கி அவையோரையும் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே சொன்னாங்க, தந்தை வளர்ப்பினேன்னு யாரும் சொல்லவே இல்லை. இவங்க நிறைய திருக்குறள் சொன்னாங்க. அதே மாதிரி நானும் ஒரு திருக்குறள் சொல்கிறேன். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஸோ சான்றோன் ஆக்குதலே தாயின் கடமை. ஒரு தாய் 25 வயதில் விதவையானா கூட தந்தையினுடைய பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டு அவள் அந்த குழந்தைக்காக பெரிதும் உழைக்கிறாள்.
ஆமாங்க, ராமர் கோயில். ஆமாங்க ஐயா, ஆமாம்.
இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, ரோட்லேயும் சரி கடைகள்லையும் சரி அதிகமாக வேலை செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் தான். பூ விற்றும், மற்ற வீட்டுங்களை போய் 10 பாத்திரம் தேய்த்தும், மீன் விற்றும் அதிகமாக உழைத்து, எதுக்காக?
பேசுங்க பேசுங்க.
தான் பட்ட கஷ்டத்தை தன் பிள்ளைகள் படக்கூடாது என்பதற்காக. ஸோ பிள்ளைகளை பெரிதும் வளர்ச்சியில் பங்கு கொண்டிருப்பது தாய் தான். சார் சொன்னாங்க, கருவறை, தாயின் கருவறை மிகச்சிறந்தது. அதேதான் கோயிலின் கருவறையை விட தாயின் கருவறை சிறந்தது. ஏன்னா கோயில் கருவறையில நாம என்ன செய்கிறோம்? கண்களை மூடி வேண்டிக் கொள்கின்றோம். ஆனால் தாயின் கருவறையிலிருந்து நாம் வெளிவந்து இந்த உலகத்தை பார்ப்பதற்கு கண்களை திறந்து இந்த உலகத்தை பார்க்கிறோம். எதற்கு எது?
வச்சுப்போம். யாரெல்லாம் குறித்த நேரத்தில் முடிக்கிறாங்களோ அவங்களுக்கும் ஒரு ப்ளஸ் மார்க் கிடைக்கும். இப்போ இவங்க அம்மா சொல்லும் பொழுது தாமஸ் ஆல்வா எடிசன் பற்றி ரொம்ப அழகாக சொன்னாங்க, ரொம்ப அருமையாக சொன்னாங்க. இவங்க சொன்னதுலேயும் எனக்கு 2 பாயிண்ட்டு தராசில் போடுறதுக்கு கிடச்சிருக்கு, ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நான் அதை நோட் பண்ணிக்கிட்டேன். இந்த தாமஸ் ஆல்வா எடிசன் பற்றி சொல்லும் பொழுதுங்க, ஒரு மாணவன்கிட்ட ஒரு ஆசிரியர் கேட்டார், தாமஸ் ஆல்வா எடிசன் அவர் என்ன கண்டுபிடிச்சாரு அப்படின்னு. அவன் பையன் சொல்கிறான், மின்சார பல்பு. சரி, அவரை பற்றி வேற ஏதோ சொல்லு அப்படின்னு. தாமஸ் ஆல்வா எடிசன் 3 பேரும் மிகச்சிறந்த நண்பர்கள் அப்படின்னா. அவன் பையனுக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் ஒருத்தர் தெரியல, தாமஸ் ஆல்வா எடிசன்னா 3 பேர் நினச்சிட்டான். அப்படி இன்னைக்கு மாணவர்கள் இருக்காங்க. ஆக ரொம்ப அருமையாக பேசுனாங்க.
அடுத்தபடியாக தந்தையே அப்படிங்கிற அணிக்கு பேசுவதற்காக அம்மா அவங்களுக்கும் நம்ம ராமர் கோவில் நிர்வாகிகள் கவி குயில் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்காங்க. திருமதி பி சுப்பலட்சுமி அம்மா.
என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. நடுவருக்கு சிறப்பு வணக்கம். சபையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஐயா, தாலாட்டு பாடல் பாடுறாங்களாமா? இப்ப இருக்கிற தலைமுறை பெண்களுக்கு தாலாட்டு பாடல் தெரியுமாங்கிறது நம்ம மனசாட்சிக்கு தெரியும் ஐயா. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்ன்னு எதிரணியில சொன்னாங்க. ஈன்ற பொழுதுல தாய் மிகவும் மகிழ்ந்தாங்க. அவங்க பெரும் மகிழ்ச்சி அடைந்தது சான்றோன் என கேட்ட தாய். அந்த சான்றோன் ஆக்கியது தந்தை என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, பிள்ளைகளின் வளர்ச்சியை தோளில் சுமக்கும் அப்பாக்களுக்குத்தான் தெரியும் தான் தடம் மாறினால் தன் குடும்பம் தடுமாறிவிடும் என்று. தனது ஆசை விருப்பம் ஆகியவற்றை மறைத்து பிள்ளைகளின் வளர்ச்சியில் பெரும் பங்கும் வகிக்கும் அப்பாக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். எவ்வித பாராட்டுதலும் கைத்தட்டுதலும் இன்றி இருட்டில் பாறை கல்லுக்கு இடையில் புகுந்து புகுந்து போராடி போராடி வேர் ஓடினால் மட்டுமே நிழல் தரக்கூடிய காய் கனி இலை தரக்கூடிய பசுமையான மரம் தோன்றும். எவ்வித பாராட்டுதலையும் கொண்டாட்டத்தினையும் விரும்பாமல் பல தடங்கல்களை கடந்து போராடி போராடி பலர் வியந்து பார்க்கும் பயன் தரும் பசுமையான மரங்களாகிய பிள்ளைகளை உருவாக்கும் வேர்தான் அப்பாக்கள். தியாகம் செய்யாமல் தான் வளர்த்த ஒழுக்கத்துடன் தான் வாழாமல் நல்ல குழந்தையை வளர்த்தெடுக்க முடியாது. குழந்தைகள் நாம் சொல்வதை கேட்டு வளர்வதில்லை, நம்மை பார்த்தும் நம்மை கேட்டும் வளர்கிறார்கள் என்பதை உணர்ந்த தந்தை பிள்ளையின் வளர்ச்சிக்காக தன்னை மாற்றி ஒழுக்கமாக வாழ்கிறார்கள் என்பதே நிதர்சனமான உண்மை. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், ஆணுக்கிங்கே பெண் இலைப்பிள்ளை கான் என்ற முண்டாசு கவிஞனின் வாக்கிற்கு இணங்க பெண் சமூகம் இன்று மண்ணிலிருந்து விண்வெளி வரை பல முன்னேற்றங்களை ஆணுக்கு நிகராக இல்லை, ஆணுக்கு மேலாகவே செய்து கொண்டு வருகிறார்கள். அது சாதனைக்குரியது, சரித்திரத்திற்குரியது, அதில் எள்ளளவும் மாற்றமில்லை. ஆனால் பெண்களுக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய குணம் என்ன அப்படின்னா அன்பு, கருணை, உறவுகளை பேணுதல். அந்த குணம் இயல்பாக இருக்கக்கூடிய பெண்கள் பிள்ளைகளின் வளர்ச்சியில் பங்கு வகிப்பது சாதனையோ சரித்திரமோ கிடையாது. வலிமை, போராடி வெற்றி பெறுதல், வாய்ப்புகளை பெற்றுக் கொள்ளுதல் ஆகிய குணங்களை உடைய ஒவ்வொரு ஆண்மகனும் அன்புக்குரியவனாக கருணைக்குரியவனாக மாறி பிள்ளைகளின் வளர்ச்சியில் பங்கு வகித்து அவர்களை சாதனையாளர்களாக உருவாக்குகிறார்களே, அதுவே சாதனைக்குரியது, சரித்திரத்திற்குரியது. ஐயா குமுதம் SAP Annamalai எழுதிய கடிதம் ஐயா, அவங்க மகளுக்கு எழுதியிருக்கிறாங்க. மகளுக்கு திருமணம் ஆயிடுச்சு. திருமண சூழல்ல அவங்களுக்கு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அதை தெரிஞ்ச தந்தை வந்து மகளுக்கு கடிதம் எழுதுறாங்க. என்னன்னு எழுதியிருக்காங்க அப்படின்னா, எண்ணங்கள் குட்டி போடும் தன்மை கொண்டது, எண்ணங்கள் குட்டி போடும் தன்மை கொண்டது. நான் சோர்ந்து விட்டேன், தோல்வி அடைந்து விட்டேன், எனக்கு வாழ்க்கை வெறுத்து விட்டது அப்படின்னு ஒரு முறை நீ நினைச்சிட்ட அப்படின்னா, குளத்தில் வீசப்பட்ட கல்லினால் எழும் வட்டத்தினை போல் அந்த எண்ணமானது உன்னையே அழித்துவிடும். அதற்கு மாறாக நான் நன்மையை செய்கின்றேன், நான் எல்லோரையும் நேசிக்கின்றேன், நான் அன்புக்குரியவள், எல்லோருக்கும் பிரியமாக இருக்கிறேன், அனைவரும் என்னை நேசிக்கிறார்கள் என்பதனை உன் மனதில் ஏற்றுக்கொள் என்று அந்த கடிதத்தில் இவ்வாறாக எழுதியிருந்தார். அந்த பெண், அந்த மகள் சொல்கிறாள், என் வாழ்க்கையை புரட்டி போட்ட கடிதம் இது அப்படின்னு சொல்லிட்டு. எதிர்மறை எண்ணங்கள் ஒரு பிள்ளைக்கு இருக்கக்கூடாது, நேர்மறை எண்ணத்தோடு தான் பிள்ளை வளர வேண்டும் என்பதனை எவ்வளவு அழகாக இவ்வுலகத்தில் வாழும் அந்த பெண்ணுக்கு தந்தை தெரிவித்திருக்கிறார் என்பதை இந்த கடிதத்தின் மூலம் தெரிகிறது. ஐயா கவிஞர் நா. முத்துக்குமார்.